இந்த இந்த இளைஞர்கள் யுகத்தில் பார்த்தீங்கன்னா, வேகமாக வ வாகனங்கள்லாம் எடுத்துக்கிட்டு வேக வேகமாக வண்டி ஓட்டிகிட்டு போகிறது, விபத்தில் நேரிடுறது. அப்புறம் நிறைய பக்கத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ சென்ற சென்ற வாரத்தில் கூட அந்த காட்டாறு வந்த இடத்துல ஒரு குடும்பமே அருவியில் அடிச்சுட்டு போய் இறக்கறது.
ம்.
நிறைய தவறுதலான விஷயங்கள்ல இயற்கையாகவோ செயற்கையாகவோ மக்கள் திடீர் திடீர்னு ஏதோ ஒரு விபத்தை சந்திக்கிறது. இதெல்லாம் வந்து எ- எதற்கான ஒரு போக்கு சாமி?
சரியான வகையில் புத்தியை பயன்படுத்தாததான் காரணம்.
ஓ.
ம்? மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம். ஒருத்தனை வந்து வேகம் வண்டி ஓட்டான்னு மனம் சொல்லுது, புத்தி என்ன சொல்லுது? வேகம் இது வந்து டிராஃபிக் அதிகம் இருக்குது, ஸ்லோ பண்ணால் புத்தி சொல்லுதா இல்லைங்களா?
ஆமாம்.
ஆகவே சரியான வகையில் புத்தியை பயன்படுத்தாததான் காரணம்.
ஓ.
அன்றைக்கே சொன்னான், புத்தி உள்ள பிள்ளை பிழைக்குன்னு தான் சொன்னான். விக்ரமாதித்தன் கதையில் ஒரு ஒரு வார்த்தை வரும், புத்தி உள்ள பிள்ளை பிழைக்கும்.
அதான் அதான். பிழைக்கும்.
ஆமாம். அப்போ புத்தியை பயன்படுத்தினா எல்லாமே சரியாயிடும்.
ஓ.
நாம் என்ன பண்ணோம்? புத்தி புத்தி என்பது வேறு, மனம் என்பது ரெண்டு ஒன்று அல்ல.
அதான் அதான்.
ஆத்மா என்பது வேறு, புத்தி என்பது வேறு, மனம் என்பது வேறு.
சரி.
புத்தி சரியான பாதையை காட்டும், ஆனால் மனம் நல்ல பாதையும் காட்டும், கெட்ட பாதையும் காட்டும். ஆகவே மனம் வந்து ஒழுங்குபடுத்தினாங்கன்னா இந்த இது நமக்கு இந்த பிரச்சனை வராது வராது.
விபத்துகள். அதான் அதான். இந்த இயற்கை பேரிடர்கள்லாம் ஏற்படுது இல்லைங்களா? இந்த நில நிலநடுக்கம், நிலச்சரிவு, மேலை நாடுகளில் இப்பயும் பார்த்தீங்கன்னா வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு, இப்போ நம்ம தலைநகர் டெல்லியில், மும்பையில் நிறைய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அசாம் மாநிலங்களில் நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க.
ஆமாங்க, ஆமாங்க, ம், ஆமாங்க,
இதெல்லாம் என்ன என்ன திடீர்னு பேசிகிட்டே இருப்பார், திடீர்னு காட்டாற்று வெள்ளம் வந்து அப்படியே நிலச்சரிவில் இறந்து போகிறது. விமானம் வானத்தில் பறக்கும் பொழுது மலேசியன் ஏர்கிராஃப்ட் முந்நூறு பேர்த்தோட போ மாயமானுச்சு ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு.
ஆமாங்க,
அந்த ஏர்கிராஃப்ட் அந்த என்ன இன்னும் கண்டுபிடிக்கவே முடியல.
முடியல. ம்,
அதெல்லாம் எ என்ன பண்ணுறதுன்னே ஒரு இன்னும் அது அந்த கருப்பு பெட்டி விமானம் எங்கே நொ விழுந்து நொறுங்கிடுச்சா, அந்த அவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையான்னு தெரியல.
தெரியல. ம்,
அப்போ இந்த மனிதனுடைய பிறப்பு, மனிதனுடைய இறப்பு யாராவது ஏதாவது விதியால் தீர்மானிக்கப்பட்டதா அல்லது இயற்கையாக நடக்கக்கூடியதா?
சரி.
விதின்னு ஒன்று இருக்கா மனிதனுக்கு?
விதி என்ற ஒன்று மனிதனுக்கு இருக்குது.
இருக்கு.
சில சமயம் இயற்கையாக நடப்பதும் உண்டு, ஆனால் விதி என்ற ஒன்று உண்டு.
ஆ.
ஆனால் அந்த இயற்கையாக ஒரு சீரழிவு இருக்குதுங்கும் போது இந்த ம இவன் மதியை பயன்படுத்த மனதை பயன்படுத்த ஆட்டோமேட்டிக்காக சிக்கலாயிரும். ம், விதி இருக்குது.
ஓ.
விதி மதி கதி என்ற மூன்று தானே ஜோதிடம் சொல்லுது.
ஆமா.
விதி மதி அதில் மதியை பயன்படுத்த சொல்லுது இல்லைங்களா?
ஆமா. ஆமா.
அதனால் வந்து இயற்கையின் உபாத உபத்திரமும் இருக்குது, விதியும் இருக்குது.
ஆமா.
ரெண்டும் எதையும் அதுன்னு சொல்ல வேண்டாம் நாம், புரியுதுங்களா?
ஆமா, ஆமா, ஆமா.
அதனால் விதியை வந்து இல்லைன்னு சொல்ல வேண்டாம், இயற்கை இல்லைன்னு ரெண்டுமே இருக்குது.
இருக்கு.
இயற்கை பார்த்து இவனை ஒழிக்க நினச்சா ஒழிச்சிடும்.
ஓ!
அவனுக்கு விதியே இல்லை, அவன் தலையெழுத்தே இல்லை. ஏன்னா ஜாதகத்தில் பார்த்துருக்கோம், சில பேர் ஜாதகப்படி ஆயில் பலன் ஸ்ட்ராங்குன்னு இருக்கும்.
ஆ.
அப்படிப்பட்டவன் போய் என்ன பண்ணுறான், வீட்டில் மனைவியோட சண்டை போட்டுட்டு போய் அவனே பாய்சன் சாப்பிட்றான்.
ம்.
இது விதியா ம விதியா இது இல்லையே.
ஆமா.
அவன் ஜாதகப்படி அவனுக்கு ஆயுசு இருக்குன்னு தானே சொல்லுது.
இருக்குன்னு தான் வருது. ஆமா.
ஆயில் சார்ந்த குரு பார்வை இருக்குது, ஆயில் என்ன வலிமையாக இருக்கார். அப்படி இருந்தால் அவன் ஏன்டான்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இயற்கை என்ன பண்ணுதுன்னா, அவன் மனைவிடி சண்டை போடா ஒழுங்காக இருந்ததுனால பிரச்சனை கிடையாது.
ஆமா.
அப்போ இது இயற்கையாக காரணம், இவன் தான் காரணம், அவனுடைய மனம் தான் காரணம்.
அப்புறம் இன்றைய இளைஞர்களிடத்தில இந்த போதை பழக்கம் அதிகமாகிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் அ எப்படி அவங்கள கண்ட்ரோலுக்கு கொண்டுட்டு வர முடியும்?
கண்ட்ரோல் கொண்டு வரணும். நமக்கு வந்து சங்க காலத்தில் திருக்குறள், நாலடியார் போன்ற அறிவுரை நூல்கள்லாம் நம்ம நாட்டில் தமிழ்நாட்டில் நிறையா இருக்குங்க. இதை வந்து நீங்கள் அதாவது என்ன சொல்கிறேன்னா, இதை சங்ககால தமிழ்னு சொல்கிறோம் இல்லைங்களா?
ஆமா.
இந்த சங்ககால தமிழை நீங்கள் வளர்த்தீங்கன்னாவே முடிஞ்ச உலக அளவில், தமிழ்நாட்டில் மட்டும் உலக அளவில் இந்த போதைப்பொருள் அடிமை அல்லது மற்ற எல்லாமே நாம் அதை
ஆமா.
இது பண்ண முடியும், ஒழி கண்ட்ரோல் ஒழிக்க முடியும்.
கண்ட்ரோல் கொண்டு க ஒழிக்க முடியும்.
ஆ ஒழிக்க முடியும்.
ஆமா. ஏன்னா ம இளைஞர்கள் யுகமே இப்ப மாறிக்கிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாங்க.
எல்லாமே போதை கலாச்சாரம், கொக்கைனுங்கிறான், அதுங்கிறான், மது கலாச்சாரங்கிறான். என்னென்னமோ சொல்றாங்க வித்தியாச வித்தியாசமா போதை மாத்திரைங்கங்கிறான்.
ஆமாம்
ஈரோட்ல கூட பயன்படுத்திட்டு இருக்காங்களாம். ஏதோ ஒரு இடத்துல கைது பண்ணியிருக்காங்க, புடிச்சிருக்காங்க.
ம் ம்
இதெல்லாம் எப்படி இந்த இந்த மாரி யுகம் வந்து அ இப்ப கலியுகம்னு சொல்லிட்டாங்க அந்த காலத்தில.
ஆமாங்க.
இந்த கலியுகத்தில இப்பேற்பட்ட மக்களும் இப்ப ம இளைஞர்கள் கூட்டம் இவர்களை நல்வழிப்படுத்துவதற்கான, இவர்களை ஒழுக்கத்தோடு அ சமூகத்தோ அவர்கள் பெற்றோர்கள் என்ன நினைப்பாங்க? அ எல்லாமே ப ப நிறைய இளைஞர்கள் சிறைச்சாலைக்கு செல்வதும், அ கொலை பார்த்தீங்கன்னா, இப்ப த அ கொலை பண்றது, கூலிப்படை இது பண்ணி, இதெல்லாம் எ எப்படி ஏன் இவங்கலாம் எப்படி மாறுறாங்க அப்படிங்கிறது தான் பெரிய
முதல்ல இவங்க புத்தி பயன்படுத்தாதது தான் காரணம். ம்
ஆ.
சென்ஸ் அண்ட் விஸ்டம்னு சொல்கிறோம். இதை பயன்படுத்தினா அவங்க இந்த மாதிரி போக மாட்டாங்க.
ம்.
இந்த மனிதனுக்கு அல்லது இளைஞர்களுக்கு மற்ற யாருக்குமே நல்ல புத்தியை கொடுக்கக்கூடியதுன்னு கேட்டிங்கன்னா சங்ககால தமிழ் நூல்கள். அதை அதை வந்து நாம் டெவலப் பண்ணால் தமிழ்நாட்டில் இந்த இதே இருக்காது. எது கொலை, களவு, கற்பழிப்பு, கிட்னாப் போன்ற எதுவுமே இருக்காதுங்க.
ஆமா.
நாம் அதை விட்டுட்டோமே இன்றைக்கி,
ஆமா. அறநூல்களை படிக்காமல் விட்டுவிட்டது தான்.
படிக்க விட்டோமே. இப்போ நாங்கள் படித்த காலத்தில் கூட அறநூலுக்கிட்ட அறநூல்களை பற்றி நிறைய சொல்லிக் கொடுத்தாங்க. இன்றைக்கி அதே இல்லையே.
கண்டிப்பா.
ஆகவே நாம் வந்து இந்த தமிழாக தமிழகத்தை நாம் திருத்தணும் அப்படின்னா வேறு ஒன்றுமே வேண்டாம், சங்ககால தமிழ் நூல்களை மீண்டும் நீங்கள் நல்ல முறையில் கொண்டு வாங்க.
நல்லா இளைஞர்கள் இடத்துல.
அதுக்கு யூனிவர்சிட்டி வேண்டாம், காலேஜ் வேண்டாம், ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக ஒரு மாணவர் மன்றம் மாதிரி ஆரம்பிச்சுக்கிட்டு சொல்லிக் கொடுங்க. ஆட்டோமேட்டிக்காக பையன் தெரிஞ்சிடுவான்.
நான் சின்ன வயசு படிக்கும்போது நாமக்கல்லில் இருக்கக்கூடிய என் புதுப்பட்டிங்கிற என் புதுப்பட்டிங்கிற கிராமம் தான் என்னோடய கிராமம்.
ம் ம்.